அடுத்ததாக சல்மான் அவர்கள், பழனி பாபா மாணவர் சல்மான் அவர்கள்.
அண்ணே வணக்கம். அண்ணே அண்ணே இப்போ என்னோட கேள்வி என்னன்னா, திரா திராவிட தலைவர்கள் எல்லாம் நாங்கள் படிச்சுட்டு வரோம் சின்ன பிள்ளையிலேருந்து.
வணக்கம்.
ஐயா கருணாநிதியா இருக்கட்டும், ஈவே ராமசாமியா இருக்கட்டும், அவர்களே படிச்சுட்டு வரோம். இருக்கிற பஸ் ஸ்டாண்டு, படிப்பகத்துக்கு எல்லாமே அவங்க பேராக தான் இருக்கு. நம்ம தம் நம்ம தமிழர் தலைவர்கள் அவங்க பேரை அதிகமாக வைக்கிறதில்ல. குறிப்பாக பழனி பாபா, ஐயா பழனி பாபா பேரை எந்த ஒரு பஸ் ஸ்டாண்டுக்கோ எதுக்கோ இதுவரை வச்சதும் கிடையாது. இப்போ நம்ம ப பழனி பாபாவோட வரலாற்றையும் கடத்த மாட்டாங்க. இப்போ புதுசா நேற்று கத்தி ஆரம்பிச்ச அண்ணன் விஜய் கூட எம்ஜிஆர்னா யார் தெரியுமா, அவரோட மாஸ் என்ன தெரியுமான்ட்டு கேட்கறாரு தவிர அந்த அவ்வளோ பெரிய எம்ஜிஆரை தன் கால் தூசுக்கு சமமா வச்சிருந்த பழனி பாபா பத்தி ஒரு மேடையிலையும் பேச மாட்டாரு. அதை அந்த அதை அந்த கட்சியில இருக்க அதை அந்த கட்சியில இருக்க இஸ்லாமியர்களும் அந்த அதுக்கு கேள்வி எழுக்க எழுப்ப மாட்டாங்க. அதுக்கு பதிலாக முகமது விஜயண்ணா முகமது விஜயண்ணா அழைக்கப்படுவான்ட்டு பேசுறாங்க. இது நம்மளோட தலைவர்களை அடுத்த தலைமுறைகளுக்கு எப்படி க கடத்துவோம்? இந்த மாணிக்கெல்லாம் வச்சிருக்காங்க. இந்த திராவிட வரலா திராவிட தலைவர்களை குறிப்பா வச்சிருக்க இடத்த அடுத்து நம்ம அரசு வந்தா என்ன பண்ண போறோம், நம்மளோட நம்மளோட வரலாறு எப்படி நிறு நிறுவ போறோம்?
அந்த தம்பியுடைய கேள்வி ரொம்ப ஆழமானது. நம்முடைய அடையாளங்களை திராவிட ஆட்சியாளர்கள் குறிப்பா திட்டமிட்டு மறைக்கிறது, உட்காரு உட்காரு, திட்டமிட்டு மறைக்கிறத நீங்க பாக்குறீங்க. அதனுடைய இந்த இளம் வயதிலே அதை கவனிச்சு அவர் கேள்வி எழுப்புவது. தொடக்கத்திலே எங்க அண்ணன் தடா ரஹீம் அவர்கள் கூட இங்கே எங்க தாத்தா கண்ணியமிக்க காயிதே மில்லத் அவர்களுடைய பெயரை கூட ஒரு பேருந்து நிலையத்துக்கு வைக்கிறதுக்கு இந்த அரசு தயங்குதுன்ட்டு. இது எல்லாத்தையும் தகர்த்தெறிய தான் உங்க அண்ணன் இந்த வேலையை செய்யறேங்கிறது உனக்கு புரியும். பழனி பாபா என்பவரை உனக்கு அதிகப்படியான இளைஞர்கள் தேடுகிற அளவுக்கு கொண்டு போய் சேர்த்துக்கிட்டு இருக்கேங்கிறது உனக்கு தெரியும். அவங்க பயப்படுவாங்க, எங்க அண்ணனுக்கு தெரியும். இஸ்லாமிய தலைவர்கள் பழனி பாபா பத்தி பேச தயங்குவாங்க. ஏன்னா அவர் கடைசி காலத்தில் திமுகவுக்கு நேர் எதிராக நின்னுட்டாரு. மானமுள்ள ஒரு தமிழன் திமுகவுக்கு ஓட்டு போடுவானான்னு கேட்டார். அதனால அவரோட அவங்களோட திமுகவோட கூட்டணிக்கு போக விரும்புற கட்சிகள் பழனி பாபாவை பத்தி பேசாது. இப்ப அண்ணன் பேசுவேன், அண்ணன் பெரியாரை போற்றுவோம்னு ஒரு கூட்டம் போட இருக்கு. அதுல உங்களுக்கெல்லாம் அந்த யார் எங்கள் யார் எங்களுக்கு பெரியார் அப்படின்னு பேச போறேன். அதுல ஆயிரம் பெரியார்களை சொல்றேன். அதுல ஒருத்தர் பழனி பாபா. வளர்த்த மகளை வளர்த்த மகளை மணந்து மனைவியாக்காமல் கடைசி வரை மகளாகவே வளர்த்த எங்கள் அண்ணன் புரட்சியாளர் பழனி பாபா எங்கள் பெரியார்.
சரிதானே? வளர்த்த மகளை தான் சார்ந்த மார்க்கத்துக்கு மாற்றாமல் அவள் ஏற்றுக்கொண்ட மதத்திலேயே இருக்க அனுமதித்த மகான் எங்கள் பெரியார். உனக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். நமக்கு ஒரு காலம் வருது, அவன்கிட்ட அதிகாரம் இருக்கு, அவங்க அப்பா வேற நிறுவிட்டு வர்றாரு. நம்மகிட்ட அதிகாரம் தான், நம்ம அண்ணன் நம்ம அப்பன் பேரை நிறுவிட்டு போவோம், இவ்வளவுதானே. விடு, அதை பத்தி கவலைப்படாத.
நன்றி. அடுத்ததாக கொம்பை.